வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. உலகின் முதன்மை அதிகார குறியீடாக கருதப்படும் அமெரிக்கா ஏனைய நாடுகள் மீது தொடுத்த சுங்கவரி அஸ்திரம் இன்று ஏழாம் தேதி அதிகாலை முதல் இலங்கை உட்பட்ட பல நாடுகள் மீது நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. நள்ளிரவு ஆகிவிட்டது. பில்லியன் கணக்கான டொலர்கள் வரிப்பணமாக இப்போது அமெரிக்காவுக்குள் பாய்ந்து கொள்கின்றது என வாஷிங்டன் நேரப்படி நள்ளிரவு தாண்டியதும் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பதிவை செய்திருக்கிறார். இலங்கையை பொறுத்தவரை இதுவரை அமெரிக்காவில் அதன் ஏற்றுமதி பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட பத்து சதவீத வரி இன்று முதல் இரண்டு மடங்காக இருபது சதவீதம் என்ற அடிப்படையில் நடைமுறைக்கு வந்துவிட்டது. எனினும் கெட்டதில் ஒரு நல்ல வாய்ப்பாக, அதாவது ஸ்ரீலங்கா அரசாங்கம் கருதக்கூடிய வாய்ப்பாக, கடந்த ஏப்ரலில் நாற்பத்தி நான்கு சதவீதம் என அறிவிக்கப்பட்ட அதிர்ச்சிகரமான இந்த வரி பின்னர் முப்பது சதவீதமாக குறைக்கப்பட்டது. தற்போது அதுவும் குறைக்கப்பட்டு இருபது வீதமாக அது இறங்கியுள்ளது. எனினும் ஆரம்பத்தில் இருந்தது போல பத்து சதவீத வரி என்பது ஸ்ரீலங்காவுக்கு தற்போது எட்டா கனியாகவே உள்ளது. ஆனால் இலங்கை தீவுடன் ஒப்பிடும்போது அதன் பெரியண்ணராக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு இவ்வாறான சாதக வாய்ப்புகள் எதனையும் ட்ரம்ப் வழங்க தயாராக இல்லை என்பது அவரது நேற்றைய அதிரடி அறிவிப்பில் புலப்பட்டது. அந்த வகையில் இந்தியாவுக்கு அதிர்ச்சி தரும் வகையில் ஏற்கனவே அதற்கு அறிவிக்கப்பட்ட இருபத்தி ஐந்து சதவீத வரியை விட இன்னொரு இருபத்தி ஐந்து சதவீத வரியை ரஷ்ய எண்ணெயை இந்தியா கொள்வனவு செய்யாமல் விட்டால், அதாவது கொள்வனவு செய்வதை தொடர்ந்தால், கொள்வனவு செய்வதை நிறுத்தாமல் விட்டால் வரும் என நேற்று ட்ரம்ப் அறிவித்தார். அதன் அடிப்படையில் இந்த மாத முடிவுக்கிடையில் இந்தியாவுக்கு ஐம்பது சதவீத வரி என்ற நிலைப்பாடு வந்திருக்கின்றது. இதனால் இன்று ஆகஸ்ட் ஏழாம் தேதி முதல் இந்தியாவுக்கு அமெரிக்காவின் இருபத்தி ஐந்து சதவீத நடைமுறை ஏற்கனவே வந்துவிட்டது. இதேபோல இன்னும் இருபத்தி ஒரு நாட்களில் இந்தியா ரஷ்ய எண்ணெய் கொள்வனவை நிறுத்தாமல் விட்டால் ட்ரம்ப் நேற்று அறிவித்த இரண்டாவது கட்ட வரியான மேலதிகமான இருபத்தி ஐந்து சதவீத வரியும் நடைமுறைக்கு வரும்.
ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை வாங்கி உக்ரைனின் ரஷ்யா மீதான போருக்கு இந்தியா மறைமுகமாக உதவுவதாக, ஊக்கத்தை வழங்குவதாக குற்றஞ்சாட்டிய ட்ரம்ப் அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அமெரிக்காவை நோக்கிய இந்திய ஏற்றுமதிகளுக்கு இப்போது சீனாவை விட அதிகமாக வரி விதிப்பதை உறுதிப்படுத்தியுள்ளார். இது உண்மையில் டெல்லிக்கு ஒரு அதிர்ச்சியான விடயமாக மாறக்கூடும். அதுவும் ரஷ்ய மசகு எண்ணெயுடன் நான்கு கப்பல்கள் இந்தியாவை சென்றடைந்த பின்னணியில் ட்ரம்பின் அதிரடியான அறிவிப்பு நேற்று வெளிப்பட்டது. இந்த அறிவிப்பு முன்னர் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் மற்றும் எரிவாயுவை வாங்கும் தனது செயலை இந்தியா நியாயப்படுத்தி இருந்தாலும் அதிரடியாக வந்திருந்தது. இந்திய இறக்குமதிகள் அதன் உள்ளூர் சந்தை காரணிகளை கொண்டவை எனவும் இந்தியாவின் ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் மக்களின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அரசாங்கம் என்ற அடிப்படையில் தமது அரசாங்கத்தின் கடமை என பாஜக அரசாங்கம் குறிப்பிட்ட நிலையில் ட்ரம்பின் பதிலடி வந்திருக்கின்றது. இதற்கிடையே நேற்றைய அதிரடி அறிவிப்பு பின்னர் இந்தியா மீது இன்னும் புதிய வரிகள் வரலாம் என ட்ரம்ப் இன்னொரு புலியை டெல்லிக்கு கரைத்திருக்கின்றார். அதன் பின்னணியில் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் ரஷ்யாவுக்கு அவசரமாக பறந்திருக்கின்றார். இது அமெரிக்க இந்திய உறவுகளின் ஒரு பதற்றத்தை கோடிட்டு காட்டுகின்றது. ஆக மொத்தம் அமெரிக்காவின் மிக முக்கிய வணிக கூட்டாளியும் உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாகவும் கருதப்படும் இந்தியா மீது, அதுவும் டொனால்ட் ட்ரம்ப் தனது முதல் தவணை ஆட்சியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஹூஸ்டன் நகரில் வைத்து ஹவுடி மோடி நிகழ்ச்சியில் நண்பேண்டா பாணியில் ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் மோடியை கட்டியணைத்து இருவரையும் நண்பர்களாக காட்டிக்கொண்ட நிலையில் இந்த ட்ரம்பின் அறிவிப்பு வந்திருக்கின்றது. அப்போது இருவரும் உலக தலைமைத்துவத்துக்கு இந்தியாவும் அமெரிக்காவும் ஆற்றக்கூடிய பங்கு குறித்து பெரும் உரையை வழங்கி கொண்டார்கள். அந்த உரையை கேட்டவர்கள் ஆகா இதுவல்லவோ இந்தோ அமெரிக்க உறவின் உச்சம் என புலகாங்கிதம் கொண்டனர். ஆனால் இப்போது டூ பாயிண்ட் டொனால்ட் ட்ரம்ப் தனது இரண்டாவது பதவி காலத்தில் ஒரு கடும்போக்கு முகத்தை மோடிக்கும் டெல்லிக்கும் காட்டியிருக்கின்றார். இந்திய அமெரிக்க ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தை பொறுத்தவரை கடந்த ஆண்டு இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு எண்பத்தி ஏழு பில்லியன் டாலர் மதிப்பில் உள்ள பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன. ஆனால் அதேவேளை அமெரிக்காவிலிருந்து இந்தியா நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் பெறுமதிக்கு தான் பொருட்களை இறக்குமதி செய்தது. இந்த நிலைமைதான் தனது நாட்டுக்கு, அதாவது அமெரிக்காவுக்கு இந்தியா செய்யும் ஒரு பாதகம் என ட்ரம்ப் குறிப்பிடும் நிலையில் இப்போது ரஷ்யாவின் இந்திய வணிகத்தையும் இணைத்து இந்தியா மீது ஒரு போரை ட்ரம்ப் தொடுத்துள்ளதாக அமெரிக்காவின் மிக முக்கிய தினசரியான தி நியூயார்க் டைம்ஸ் குறிப்பிடுகின்றது. இப்போது இந்தியாவை நோக்கிய அமெரிக்க ஏற்றுமதிகளுக்கு, அதாவது இந்தியா இறக்குமதி செய்யும் அமெரிக்க பொருட்களுக்கு பதிலடி வரிகள் விதிக்கப்படுமா என்பது ஒரு கேள்வியாக உள்ளது. இந்த கேள்விக்குரிய பதிலை முடிவு செய்வதற்காக இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தற்போது மொஸ்கோவுக்கு பறந்திருக்க கூடும். ட்ரம்புக்கு முன்னர் அமெரிக்காவில் ஆட்சியில் இருந்த ஜோ பைடன் சீனா மீதான வரியை அதிகரித்த பின்னர் அமெரிக்க இந்திய வணிகங்கள் புதிய உற்றுநோக்கலை ஏற்படுத்தின. குறிப்பாக சீனாவை விட்டு சீனாவுக்கு மாற்றாக அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவை தெரிவு செய்த நிலையில் இப்போது ட்ரம்பின் நகர்வு இரண்டு தரப்புக்குமே சிக்கல்களை உருவாக்கியுள்ளது. அமெரிக்க இந்திய வணிகப் போர் இந்திய பெரியனரின் உதவியை பெறும் இலங்கை சின்ன தம்பிக்கும் தாக்கங்களை உருவாக்கக்கூடியது. அமெரிக்க வரிகளின் தாக்கத்தால் இந்தியா உள்ளூரில் தனது மானியங்களை இன்னும் அதிகமாக உள்ளூர் தொழில்துறைக்கு இல்லையென்றால் விவசாயிகளுக்கு வழங்க வேண்டி வந்தால் இலங்கை போன்ற அயல் நாடுகளுக்கு உதவி கொள்ளும் வகையில் டெல்லி தனது கஜானாவை அதிகம் திறக்காது என்பது புரிதலுக்குரியது. இது அயலவருக்கு முன்னுரிமை என்ற வகையில் அதிகமான உதவிகளை பெற்ற ஸ்ரீலங்காவுக்கும் ஒரு பாதகமான செய்தியாக கூடும். இந்த நிலையில்தான் இந்தியாவுக்கான அமெரிக்க வரி என்ற காகம் இருக்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த மாத இறுதியில் சீனாவுக்கு செல்கின்றார் என்பது குறித்த ஒரு பனம்பளமும் விழுந்திருக்கின்றது. அதாவது இந்திய பிரதமர் மோடி இந்த மாத இறுதியில் சீனாவுக்கு செல்வதற்கும் அமெரிக்க வரிகளுக்கும் இடையிலான முடிச்சுக்கள் போடப்படுகின்றன. ஒருவேளை சீனாவிடமிருந்து இந்தியா அதிக உதவியை எதிர்பார்க்க கூடும் என்ற ஒரு தோற்றப்பாடு இருந்தாலும் சீனாவின் ஒரு பரம எதிரியாக இந்தியாவும் இல்லையென்றால் இந்தியாவின் ஒரு எதிரியாக சீனாவும் சித்தரிக்கப்படும் நிலையில் இது எவ்வாறு சாத்தியப்படும் என்பது இன்னொரு விடயம். ஆக மொத்தம் இந்தியாவுக்கான அமெரிக்க வரியின் தாக்கம் ஏதோ ஒரு வகையில் இலங்கை தீவின் மீதும் அதன் எதிர்காலத்தின் மீதும் தாக்கத்தை செலுத்தக்கூடும். இவ்வாறான எதிர்கால தாக்கங்கள் குறித்த எதிர்வு கூறல்கள் இருந்தாலும் ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை chemmani என்ற இடம் தற்போது அங்கு ஒரு புதைகுழி இருப்பதான அடையாளத்துக்கு அப்பால் அது புதைகுழி அல்ல, புதை பரப்பு, ஒரு புதை வயல் என்ற அளவுக்கு பெருப்பிக்கும் வகையிலான திகிலான ஆதாரங்கள் வருகின்றன. நேற்றுடன் chemmani அகழ்வுகள் மீண்டும் ஒரு முறை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு அடுத்த கட்ட அகழ்வுகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அளவில் முன்னெடுக்கப்படவுள்ள நிலையில் இதுவரை அங்கு நூற்றி நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதற்கும் அப்பால் எலும்புக்கூடுகள் மற்றும் தடயங்கள் அந்த இடத்தில் எங்கெல்லாம் இருக்கின்றன என்பதை கண்டறியும் நோக்கில் தரைக்கு கீழ் ஊடுருவல் படிம சோதனை நடத்தப்பட்ட நிலையில் அந்த சோதனைகளில் அந்த இடமெங்கும் எச்சங்கள் விரவி இருப்பதற்கான திகில் முடிவுகள் வந்துள்ளன. இது chemmani ஒரு புதைகுழி அல்ல, ஒரு புதை வயல் என்ற துன்பியலான ஆதாரத்தை உறுதிப்படுத்துகின்றது. இந்த ஊடுருவல், அதாவது படிம ஊடுருவல் சோதனைகளின் முடிவை மையப்படுத்தி இந்த விடயம் எதிர்வரும் பதினான்காம் தேதி நீதிமன்றத்தால் அலசப்பட்டு அடுத்த கட்ட அகழ்வுகள் இல்லை என்றால் அடுத்த கட்ட நகர்வுகள் எடுக்கப்பட உள்ளன. ஆக மொத்தம் செம்மணியில் தோண்டுமிடமெல்லாம் எலும்புக்கூடுகள் என்ற திகில் நிலை வந்திருக்கின்றது. நேற்றைய அகழ்வில் கூட சிசு ஒன்றின் எலும்புக்கூட்டு தொகுதியும் காலணி அணிந்தபடி இன்னொரு எலும்புக்கூட்டு தொகுதியும் மீட்கப்பட்டமை அதிர்ச்சியை உருவாக்குகின்றது. அதாவது இந்த எச்சங்களுக்குரியவர்கள் உடலங்களாக இருந்தபோது அவசரமாக செம்மணியில் அந்த உடல்கள் புதைக்கப்பட்டமைக்குரிய ஆதாரங்களாகத்தான் காலணியுடன் ஒரு எலும்புக்கூடு இருந்தமை உறுதிப்படுத்தப்படுகின்றது. ஆனால் இந்த அகழ்வுகளிலிருந்து மீட்கப்பட்ட தடய பொருட்களில் ஒன்றை கூட பொதுமக்கள் இதுவரை அடையாளம் காட்டவில்லை. இது இந்த புதைகுழியை மையப்படுத்தி ஏற்கனவே கிட்டிய தடயங்கள் மீதான புதிய விசாரணைகளின் தேவையை உருவாக்கிக் கொள்கின்றது. தடய பொருட்கள் இனங்காணப்பட்டால்தான் அவற்றை ஆதாரமாக கொண்டு விசாரணைகளை நடத்தி கொள்ள முடியும் என்ற யதார்த்தம் இருக்கும் போதிலும் செம்மணியில் புதைக்கப்பட்டு இல்லையென்றால் புதைக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் அது குறித்த நினைவு மங்கலை கொண்டிருக்கும் வகையில் வருடங்கள் ஓடிவிட்ட நிலையில் சாதாரண பார்வையிடல்கள் மூலம் சொற்ப தடய பொருட்களை கண்டு புதைக்கப்பட்டவர்களை தேடுவது என்பது சவாலான ஒரு பணி என்பதால் தான் இதற்கு சுயாதீனமான அனைத்துலக ஒரு விசாரணை என்றால் ஒரு புலனாய்வு தேவை என்பது தற்போது கூறப்படுகின்றது. chemmani புதைகுழி குறித்து தான் முன்னர் கூறிய விடயங்களை மீண்டும் ஒருமுறை ஸ்ரீலங்காவின் முன்னாள் லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ஷ குறிப்பிடுவதால் அவர் நிச்சயமாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதே போல அவர் ஏற்கனவே சுட்டு விரல் நீட்டிய ஸ்ரீலங்கா ராணுவ அதிகாரியான கேப்டன் லலித் ஹேவாவும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். ஏனென்றால் கேப்டன் லலித் ஹேவா கூறியபடிதான் இந்த chemmani புதைப்புகள் இடம்பெற்றதாக லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன தற்போது தண்டனை கைதியாக இருந்த நிலையிலும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகையால் கேப்டன் லலித் ஹேவா ஆகிய ஜெயசிங்க லலித் சுசித குமார் ஹேவா போன்றவர்கள் chemmani விடயத்தில் விசாரணை செய்யப்பட வேண்டும் என்பது நிதர்சனப்படுகின்றது. இந்த கேப்டன் லலித் ஹேவா கடந்த ஆண்டுதான் ஸ்ரீலங்காவின் இராணுவ சேவையிலிருந்து ஓய்வு பெற்றதாக தெரிகின்றது. மைத்திரி ரணிலின் ஜெகப்பாலன் எனப்படும் நல்லாட்சி காலத்தில் பிரிகேடியர் தரத்தை பெற்ற இந்த அதிகாரிக்கும் chemmani புதைகுழிக்கும் இடையிலான தொடர்பு இருப்பது ஏற்கனவே சோமரட்னவால் ஆதாரப்படுத்தப்பட்ட நிலையில் தற்போது அவர் ஓய்வில் இருந்தாலும் அவர் விசாரிக்கப்பட வேண்டிய தேவை எழுந்து கொள்கின்றது. அதாவது chemmani சூத்திரதாரிகள் மீதான விசாரணைகள் நடத்தப்பட்ட பின்னர் தான் அங்கிருந்து மீட்கப்பட்ட தடயங்கள் மீதான பார்வையிடல்களுக்கு தொழில்நுட்ப காரணங்கள் இருக்கக்கூடும். இந்த நிலையில் தமிழரசியல் கட்சிகள் மற்றும் குடிசார் சமூகம் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் chemmani உட்பட்ட விடயங்களை தொட்டு தனக்கு அனுப்பிய கடிதத்துக்கு பதிலளித்த ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் மீண்டும் ஒருமுறை செம்மணிக்கு சுயாதீன விசாரணையை கோரியிருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னெடுப்பில் தயாரிக்கப்பட்ட இந்த கடிதத்தில் தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் ஒப்பங்களை இடாத போதிலும் பல கட்சிகளும் குடிசார் அமைப்புகளும் இணைந்து ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கும் மனித உரிமை பேரவையின் உறுப்பு நாடுகளுக்கும் ஐநா செயலாளர் நாயகத்துக்கும் இந்த கடிதத்தை அனுப்பி வைத்திருந்தனர். தற்போது இந்த கடிதம் தனக்கு கிட்டியதை உறுதிப்படுத்திய ஐநா மனித உரிமை ஆணையாளர் தமிழர் தரப்பு கடிதத்தில் முன்வைக்கும் கரிசனைகளை பிரதிபலிக்கும் வகையில் அடுத்த மாதம் இடம்பெறக்கூடிய ஜெனீவா அமர்வுக்கான இலங்கை குறித்த அறிக்கையில் தான் சில விடயங்களை குறிப்பிடுவேன் என்ற சூசகத்தையும் கூறியிருக்கின்றார். அத்துடன் இலங்கை தொடர்பாக குறிப்பாக chemmani புதைகுழிகள் போல் போன்ற விடயங்களில் ஐநா கோரப்படும் அல்ல என்றால் ஐநாவால் கோரப்பட்ட கரிசனைகளை ஸ்ரீலங்காவின் ஆட்சியாளர்கள் இதுவரை சுயாதீனமான வலுவான நியாயமான பொறுப்பு கூறும் பொறிமுறைகளை கொண்டு திருப்திப்படுத்தவில்லை எனவும் இவ்வாறான பொறிமுறைகளை அவர்கள் உருவாக்க தவறி வருவதாகவும் இதனால் முழுமையான அனைத்துலக தராதரங்களை எட்டும் வகையில் chemmani புதைகுழிக்குரிய விசாரணைகளும் நடத்தப்பட வேண்டும் என அவர் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்புக்கும் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினுக்கும் இடையில் ஒரு சந்திப்பு அடுத்த வாரத்துக்கு பின்னர் இடம்பெறலாம் என்ற ஊகங்கள் வலுவடைந்துள்ளன. உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினுக்கு அமெரிக்க அரசு தலைவர் வழங்கிய இறுதி எச்சரிக்கைக்குரிய காலக்கெடு இந்த வார இறுதியில் முடிவடையும் நிலையில் ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் நேற்று புட்டினுடன் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் பேசிய பின்னர் ட்ரம்புக்கும் புட்டினுக்கும் இடையில் ஒரு சந்திப்பு அடுத்த வாரம் இடம்பெறலாம் என நம்பப்படுகின்றது. இவ்வாறான சந்திப்பை விளாடிமிர் புட்டினே பரிந்துரைத்ததாக வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த சந்திப்பில் உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் பங்கெடுக்கலாம் என நம்பப்பட்டாலும் இந்த சந்திப்பு எங்கே எப்போது இடம்பெறும் என்ற விடயங்கள் இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. இந்த சந்திப்பில் உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் பங்கெடுக்கலாம் என நம்பப்பட்டாலும் இந்த சந்திப்பு எங்கே எப்போது இடம்பெறும் என்பதை ரஷ்ய மற்றும் அமெரிக்க தரப்புகள் இதுவரை உறுதிப்படுத்தவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பிரான்சின் மாவீரர் பொதுச்சுடரில் குடியேறி ஒருவர் சிகரெட் ஒன்றை பற்ற வைத்த சம்பவம் பிரெஞ்சு மக்களிடம் கொந்தளிப்பையும் கடும் சீற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதற்குரிய எதிர்வினைகளும் வருகின்றன. குறித்த குடியேறியின் வதிவிட அனுமதி எதிர்வரும் அக்டோபர் முடிவடையும் நிலையில் அந்த வதிவிட அனுமதி நீடிக்கப்பட மாட்டாதென பிரெஞ்சு உள்துறை அமைச்சர் புருனோ ரெடிலியோ தற்போது அறிவித்துள்ளார். நாற்பத்தி ஏழு வயதான குறித்த மொரோக்கோ குடியேறி அக்டோபர் வரை பிரான்சில் சட்டபூர்வமாக வசிப்பதற்கு அனுமதி இருந்தாலும் அவர் செய்த குற்றம் காரணமாக இந்த அனுமதி நீடிக்கப்பட மாட்டாது என தெரியப்படுத்தப்படுகிறது. குறித்த குடியேறி முதலாம் உலக போரில் பிரான்சுக்காக மரணித்த வீரர்களின் நினைவாக உள்ள முகமரியா போர் வீரர்களின் நினைவிடத்தில் எரியும் மாவீரர் பொதுச்சுடரிலிருந்து தனது சிகரெட்டை பற்ற வைத்திருந்தார். இது பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த அவமதிப்புக்கு ஒரு வருட சிறை தண்டனையும் பதினையாயிரம் யூரோ அபராதமும் விதிக்கப்படலாம் எனவும் பிரெஞ்சு சட்ட வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. நேற்று நண்பகல் வரை குறித்த குடியேறி காவல்துறை தடுப்பு காவலில் தான் இருந்தார். கடந்த திங்கட்கிழமை ஒரு சுற்றுலா பயணியால் எடுக்கப்பட்ட ஒரு காணொளி பதிவில் இந்த அவமதிப்பு காட்சி பதிவான பின்னர் இது பிரான்சில் ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்திய நிலையில் குறித்த குடியேறி இந்த செய்கையை செய்த போது மதுபோதையில் இருந்ததாகவோ அல்லது போதைப் பொருளின் அடி கீழ் இருந்ததாகவோ இல்லாததால் அவர் தெரிந்தேதான் இந்த அவமதிப்பை செய்தார் என்ற விடயமும் தற்போது பிரெஞ்சு அதிகாரிகளால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.